கந்தன் மலை அது எங்கள் மலை அழுத்தம் திருத்தமாக கூற வரும் திரைப்படம் டிசம்பர் பத்தொன்பது முதல் உங்கள் தாமரை டிவியில்.
நம்ம என்ன பத்திரிக்கை?
அண்ணே.
வாங்கம்மா.
சார் சார் வாங்க. DO சார் வந்திருக்காரு.
அம்மாவுக்கு பத்திரிக்கை.
ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க. DO sir, அம்மா DO sir கூப்பிடுங்க. சரி, DO sir, DO sir sir அப்படியே இருங்க. DO sir
sir வணக்கம் வணக்கம், வாங்க, நல்லா இருக்கீங்களா?
வாங்க சார்.
மணப்பாறையிலேருந்து திருச்சி திருச்சி வந்தீங்க.
சார் சார் போட்டுங்க.
ஆ அண்ணா அப்படியே அண்ணா அப்படியே சேர்ந்து நிற்கண்ணா.
நேற்று மதியம்தான் நமக்கு சைக்கிள்கள் நம்மிடையே ஒப்படைக்கப்பட்டது. நேற்றைக்கு மதியத்திற்கு பிறகாக நமது எம்எல்ஏ சார் அவர்களை வருவதற்கு நம் பள்ளியில் வந்து இந்த விழாவை துவக்கி வைப்பதற்காக நாம் அவர் அவரது நேர்முக உதவியாளரை அணுகினோம். நேற்று இரவு அவர் அவர்கள் நமக்கு ஒப்புதல் அளித்தார்கள். இன்று இதோ இப்பொழுது இந்த விழா இனிதே துவங்கப்பட உள்ளது. இந்த விழாவிற்கு தலைமை பொறுப்பை ஏற்று சிறப்பித்து தரும்படி, விழாவை துவக்கி வைத்து தரும்படி நமது எம்எல்ஏ சார் அவர்களை பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். அதற்கு முன்பாக நமது எம்எல்ஏ அவர்
அண்ணா ஒரு நிமிஷம்.
இந்த நிகழ்வில் பதினோராம் வகுப்பு பயிலக்கூடிய மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கி சிறப்பு செய்வதற்காக வருகை தந்துள்ள நமது srirangam சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை இந்த நேரத்தில் வருக வருக என வரவேற்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
srirangam மேல்நிலைப்பள்ளி மிதிவண்டும் மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட கல்வி அலுவலர் ஐயா செல்வராஜ் அவர்களே, வரவேற்புரையாற்றிய பள்ளி தலைமை ஆசிரியர் மீனா லோக்சினி அவர்களே, பள்ளி ஆசிரியர் ஆசிரியர்களே, மாணவ செல்வங்களே, அரியலாவூர் ஊராட்சி மன்ற தலைவர் சகோதரர் மணிகண்டன் அவர்களே, வேதமூர்த்தி அவர்களே, எனது உதவியாளர் ரவிச்சந்திரன் அவர்களே, பத்திரிகை ஆசிரியர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தமிழக முதலமைச்சர் அவர்களின் அறிவித்துள்ளன்படியும் துணை முதலமைச்சரின் வழிகாட்டின்படியும் தமிழகெங்கும் பள்ளிகளில் அரசு பள்ளி, அரசு சார்ந்த பள்ளிகளுக்கு மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி தமிழ்நாடெங்கும் சீரும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது இன்றைக்கி ஸ்ரீரங்கத்தில் கொடுப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. ஏன்னா ஏழை எளிய மாணவர்களின் நாடி துடிப்பு அறிந்த கலைஞரின் மகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற ஒரு நல்லாட்சி நாயகன் நம்மளுக்கெல்லாம் இப்படி ஒரு பள்ளி மாணவ செல்வங்களுக்கு காலை உணவாக இருந்தாலும் சரி, மிதிவண்டியாக இருந்தாலும் சரி, சீருடை கொடுப்பதிலும் சரி, எல்லாத்தையுமே தரமாக கொடுப்பதற்கு முதல்ல பார்த்தீங்கன்னாக்கா கல்வியில் கேரளா தான் முதலிடம் இருந்தது. இப்பொழுது தமிழகம் முதலிடத்தில் வந்ததில் எங்களுக்கெல்லாம் மட்டற்ற மகிழ்ச்சி. தமிழக முதலமைச்சர் கல்விக்கும் மருத்துவத்துக்கும் முன்னுரிமை அளிப்பதனாலேயே நம்மளது நம் பள்ளி மாணவ செல்வங்களும் சரி, மருத்துவமும் சரி முதலிடம் முதன்மை வகிக்கிறார். தமிழ்நாட்டில் கல்வியும் மருத்துவமும் தமிழ்நாட்டிலே முதல் முதன்மை வகிக்கிறது. அதற்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற ஒரு மாமன்னனால் மட்டுமே இதை செயல்படுத்த முடியும். ஆகையால் இன்று மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சியில் உங்களுடன் உரையாற்றுவதில் மட்டற்ற மகிழ்ச்சி. நல்லா ஒழுக்கமாக படிக்கணும். நம்ம இந்த ஸ்கூல் நம்ம ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கெல்லாம் சீட்டு கல்வி தரத்துக்கு இடம் கிடைக்கிறதே பெருசு. நாங்கள் அந்த அந்த அம்மாட்ட ஒரு நாலு சீட்டு அஞ்சு சீட்டு வாங்குறது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த அம்மாட்ட நாங்கள் வாங்குவோம். ஏன்னா இந்த கல் இந்த ஸ்கூல் ஒரு ஒழுக்கமான ஸ்கூல். இந்த ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்க நல்லா ஒழுக்கமாக படிக்கிறாங்க. அதுக்காக தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கமாக இருக்கட்டும், ஸ்ரீரங்கத்தை சுற்றி உள்ள மக்களாக இருக்கட்டும், அனைத்து பேரும் srirangam மகளிர் ஸ்கூலில் மட்டும் கொஞ்சம் சீட்டு வாங்கி கொடுங்க. யாரை கேட்டாலும் இங்கே கேட்டால் இங்கே நிறைய பெரிய பெரிய ஸ்கூலாக இருக்குது, இங்கே ஹோலி கிராஸ் இருக்குது, சீதாலட்சுமி ராமசாமி, அதெல்லாம் யாரும் கேட்கறது இல்லை. எங்களுக்கு srirangam அரசு மேல்நிலைப்பள்ளி, மே பெண்கள் மேல்நிலைப்பள்ளியில் தான் எங்களுக்கு இடம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு காரணம் இந்த ஸ்கூலோட தரம், ஒழுக்கம், கல்வி, இது உயர்வுனால தான் இந்த ஸ்கூல் மென்மேலும் வளர்ச்சி அடையும். இந்த ஸ்கூலுக்கு வளர்ச்சிக்கு நான் என்றும் உறுதுணையாக இருப்பேன் என்பதை கூறி வாய்ப்புக்கு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒவ்வொரு சைக்கிள் கிட்டே.
நீங்கள் ரெண்டு பேரும் அங்கிட்டு வந்துருங்களா? ஆ, அப்படி இல்லை, அப்படி இல்லை.
சைக்கிள் வாங்குற மாதிரி சைக்கிள் வாங்கணும், யாரும் வராங்க.
இந்த
இந்த.